இன்றைக்கி நம்ம வெறும் ஒரு ஸ்பூன் கடலை மாவு மட்டுமே பயன்படுத்தி பூந்தி பொரிக்காமலே அருமையான டேஸ்ட்டில் motichoor Laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த லட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. இப்போ இந்த லட்டு செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்து இதை வந்து நல்லா மூணுலேருந்து நாலு டைம் கழுவிட்டு ஒரு மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு அளந்து எடுத்திருக்கேன். இதிலே வந்து சர்க்கரையோட அளவும் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த பாசிப்பருப்பு நல்லா ஊறினதுக்கப்புறமா இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பாசிப்பருப்பு மாவை நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வலுவலுப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பு மாவுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக நீங்கள் கடலை மாவு சேர்க்க வேண்டாம். இப்போ இது கூட நீங்கள் ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த பாசிப்பருப்பு மாவோட ஒரு ஸ்பூன் கடலை மாவும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துருங்க. இப்போ வந்து இந்த பாசிப்பருப்பு மாவை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கெட்டியான பக்குவத்தில் இந்த பாசிப்பருப்பு மாவு இருக்கணும். இப்போ வந்து இந்த லட்டுக்கு வந்து சுகர் சிரப்பு தயார் பண்ணிடலாம். இதுக்காக எந்த கப்பில் நீங்கள் பாசிப்பருப்பு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த சுகர் சிரப்பு கம்பி பதம் எதுவுமே வேண்டாம். குலோப் ஜாமுனுக்கு மாதிரி நல்லா ஒரு பிசு பிசுப்பு தன்மையாக வந்தால் போதும். இப்போ வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் கேசரி ரெட் கலர் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ சர்க்கரை எல்லாமே உங்களுக்கு நல்லா கரைஞ்சிட்டு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த motichoor Laddu வந்து சிவப்பு கலரில் இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு ரெட் கலர் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சுகர் சிரப்பை நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கம்பி பதம் இல்லாமல் கையில் தொடும்போது உங்களுக்கு நல்லா பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கணும். இது வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த சுகர் சிரப்பை எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து இந்த பாசிப்பருப்பு மாவை பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுமே ஒரு ஸ்பூன்னால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பாசிப்பருப்பு மாவை எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த மாவை பொரிச்சு எடுத்துக்கோங்க. மாவு எண்ணெயில் சேர்த்ததுமே தானாக மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு அரை வேக்காடு பக்குவத்தில் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மொறு மொறுன்னு வேகக்கூடாது. இப்போ நான் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி லைட் எல்லோ கலரில் இருக்கணும். இப்போ இந்த பாசிப்பருப்பு மாவு எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரை வேக்காடு பக்குவத்தில் நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெயை வடிச்சிட்டு வெளியே எடுத்து வச்சுட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறமா ஒன்றும் பாதியமாக நல்லா பிச்சு போட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாத மிக்சி ஜாராக நல்லா தொடச்சிட்டு கொர கொரப்பு தன்மையோடு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ அரைச்சி எடுத்த பாசிப்பருப்பு மாவை நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே motichoor Laddu மாதிரி இருக்கும். இப்போ எல்லா பாசிப்பருப்பு மாவுமே அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே சுகர் சிரப்பில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணலை. இந்த மாவு எல்லாமே சுகர் சிரப்பில் சேர்த்துட்டு இதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த சுகர் சிரப்பில் நல்லா இந்த மாதிரி மாவை கலந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி கலந்து கொடுத்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த லட்டில் வந்து சுகர் சிரப்பெல்லாம் நல்லா இழுத்துட்டு உங்களுக்கு லட்டு பிடிக்கிற பக்குவத்தில் வரணும். அதனால ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை, இப்படி உங்களுக்கு விருப்பமான எது வேணாலுமே சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இந்த லட்டு இந்த மாதிரி ஒரு கெட்டியான பக்குவத்தில் வந்ததுமே இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து கொடுத்துருங்க. இப்போ இந்த லட்டில் வந்து நான் முந்திரி பருப்பு, இது கூடவே கொஞ்சமாக வெள்ளரி விதைகள் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பமானபடி பாதாம், பிஸ்தானி எது வேணாலுமே உங்களுக்கு கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பு மாவில் சுகர் சிரப்பெலாம் இழுத்துட்டு நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சமே நல்லா கெட்டியாயிட்டு லட்டு பிடிக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்னதாக கரண்டி போட்டுட்டு இதில் எடுத்து ஒரே சைஸாக நீங்கள் லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரே கரண்டியை பயன்படுத்தும் போது லட்டு எல்லாமே ஒரே சைஸாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் மாவை எடுத்துகிட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் உருண்டையாக உருட்டி எடுத்தீங்கன்னா போதுங்க. அவ்வளோதான். ரொம்பவே சூப்பராக நம்மளுடைய motichoor Laddu ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே நம்ம கடையில் வாங்குகிற லட்டு மாதிரி எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.